நம்ம புரியுதா? நம்மள வந்து ஒரு ஆலயத்துக்குள்ள சாமி கும்பிடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இந்த மண்ணை ஆண்ட மண் மக்கள் நம்ம பாரம்பரியமிக்க சமுதாயம். இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தை வந்து ஒருத்தன் ஆலயத்தை வச்சுக்கிட்டு தரமட்டம் வைக்க மாட்டேன்னு சொல்லி காவல்துறை வேடிக்கை பார்ப்பல ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் விருதுநகர் மாவட்ட காவல்துறைக்கு வருவாய்த்துறை மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லுகிறேன், இதை உடனடியாக இது மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்கும். புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த மாப்பிள்ளை சுப்பையா தெரு ராஜபாளையம் மக்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு உடனடியாக முடிவை மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் விருதுநகர் மாவட்டத்தை விட்டு நான் செல்ல மாட்டேன். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் எங்கள் மக்களை திரட்டி லட்சக்கணக்கான திரட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதையெல்லாம் ஜனநாயக மீறல். ஒரு தனி மனிதன்
மைக் எடுத்து கொடுங்கடா. மைக்க வேணாலும் சந்திக்க தயார்.
ஹலோ தெளிவா இருக்காப்பா?
நீங்க தான் எங்களுக்கு இந்த கோயில் கொடுக்கணும்.
இருங்க, அவங்க பேசும்போது
எல்லாம் நிக்கிறாங்க.
எடுக்கியா?
ஹலோ,
இப்படி முன்ன இருந்து முன்ன இருந்து எடு.
ஒரு தெய்வத்தை வணங்குவது என்பது ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை. அது ஒரு சமுதாயத்தை சேர்ந்ததல்ல. இயற்கை இறைவன் வழிபாடு என்பது அனைத்து மக்களுக்கு உரிமையானது. அது ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அந்த ஆலயத்தை பூட்டி வைப்பது, இந்த முக்குலத்தோர் மக்களை வணங்க விடாமல் செய்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இந்த நாட்டிற்காக எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆலயங்களை கட்டி கொடுத்தவர்கள் முப்பாட்டன் எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த மன்னர்கள் தான் இந்த நாட்டிலே மிகப்பெரிய ஆலயங்களை கட்டினார்கள்.
வேற தூக்கி போடுறா.
எல்லா சமுதாய மக்களும் வணங்க வேண்டும், எல்லா மக்களுக்கும் ஆலய உரிமை உண்டு என்று சொன்னவர்கள் இந்த முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அத்தகைய சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு ஒரு ஆலய வழிபாடு அடிப்படை உரிமை மறுக்கப்படும் என்று சொன்னால் இது அரசாங்கத்தினுடைய அராஜக போக்கு எவ்வளவு இருக்கின்றது என்பதை நான் கண்கூடாக பார்க்க முடிகிறது.
என்ன?
இதையெல்லாம் இந்த மாவட்ட நிர்வாகமும் காவல்துறை வருவாய்த்துறையும் தீவிரமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த பிரச்சனை தமிழ்நாடு முழுவதும் முக்குலத்தோர் மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கப்பட்டு அவர்கள் எல்லாம் இந்த ஆலயம் முன்பாக வந்து மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலை இந்த மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு ஏற்படுத்தி விட்டார்கள் என்பதை உங்களுக்கு எச்சரிக்கை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் மாவட்ட காவல் கண்காணிப்பு சந்தித்து எங்களை குறைகளை முறையிட இருக்கின்றோம். நாளை எங்கள் மக்களை அனைவரையும் விருதுநகர் காவல்துறை அலுவலகத்திற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் அனைவரும் அணிதிரண்டு வர வேண்டும் என்று இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக இந்த மக்களுக்கு புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் துணை நிற்கும், நானும் துணை நிற்பேன் என்பதை உறுதியாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.